ஒரு ஒம்பது மாதம் வருங்க. ஒம்பது மாதம் பட்டா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாசு வெக்கத்து பாசு காலை பாருங்க. இதான் ஊசி நூல் பஞ்சா, பஞ்சா ஊசி பஞ்சான்னு சொல்லுவாங்க. இந்த விரல் தெரியுதா? இந்த விரல் வந்து ஊசி பஞ்சான்னு சொல்லுவாங்க. ஆமாம், மே நாசி நல்லா ஒட்டியிருக்கோம், கீழே நாசி நல்லா ஒட்டியிருக்கோம். பார்த்துக்க. அசல் சேவல் களம் வரலாறு சேனலில் ஒவ்வொரு பட்டாவை தான் காமிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஹெவியாக அடித்து கீழே போகிற மாதிரி சண்டை இது பந்தயத்தில் விட்டு அது மாதிரி செய்யுங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. கேள்வி கேட்குறவங்க கேள்வி கேட்கலாம். ஆமாம், குறிப்புலேயே பொடி குறிப்பு தெரியுதுங்களா? பொடி பொடி குறிப்பு. நேற்று வரையும் கொஞ்சம் மேட்ச் அவளுக்கு கொஞ்சம் தான் இருந்துச்சு. இப்போ காலையில் எழுத்துருச்சியா? காலையில் எழுத்து விடுங்குது. ஆமாம், அதை காண்டி விட்டுற முடியுமா? ஒரு நீச்சல் ஒரு பத்து நாள் கை பார்த்து அதுக்கப்புறம் தான் சாவலை வந்து களம் அப்படி பார்க்கணும். ஆமாம், நன்றி. அடுத்து லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, கேட்குறவங்க கேட்கலாம். லைவ் வீடியோ வந்து இருபது நிமிஷம் வீடியோ. யாரும் கேட்குறவங்க கேட்கலாம். நே கேள்வி பதில் கமாண்டில் போட்டதை கேளுப்பா.
ஓ நல்லா ஐயா.
ஆ, நல்லா அழுத்தம், உடல் அழுத்தம். காலை பாருங்கள், குத்து குத்து எதுவும் கிடையாது, தெரியுதுங்களா? குத்து குத்து பருப்பு துண்டு நல்லா பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம் தான் வரும். இந்த லைன் வந்து நல்லா கூடின லைனு, பாண்டி லைனு. ஆமாம், அந்த பட்டாவில் விடுறாங்குது. விட்டால் ஒரு கால் மணி நேரம் சண்டை பார்க்கலாம். என்ன அது உயரமாக இருக்குது, இல்லைன்னா விட்டுருவேன். அது கொஞ்சம் உயரம், உயரம்னா ஒரு பதினாறு வரும். இது பதினஞ்சரை தான் கட்டை. பறந்தா மூஞ்சிக்கு தான் கால் பறக்கும். அதனால் விடுறது கொஞ்சம் யோசனையாக இருக்குது. சரி சவலில் விடணும். இப்போ நானே சொல்லிவிட்டு ஏற்றறக்கமாக பார்க்கக்கூடாதுல்ல. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, கேள்வி கேட்குறவங்க கேட்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திருநெல்வேலி வணக்கம் ஐயா, நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
ஐயா, எதுவும் சேவை சேல்ஸ் கிடைக்குமா?
இருக்குது, பட்டா இருக்குது. அடுத்த லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, விரைவாக கேளுங்க.
ஐயா, பச்சை கழிச்சல் ட்ரீட்மெண்ட் சொல்லுங்க.
ஐயா, வெள்ளையும் பச்சையுமா கழியுதா? வெள்ளையுமா இப்போ பச்சையுமா கழிஞ்சா அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் கரிஞ்சீரகத்தை நல்லா தண்ணியில் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அந்த டிக்காசன் இறங்கினோடனே ஒரு சங்கு ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கோங்க. அமாசின் டூ ஃபிஃப்டி இரநூத்தம்பது பவர் அமாசின் டூ ஃபிஃப்டி டியூப் மாத்திரை அதை உருவி அந்த தண்ணியில் கொட்டிருங்க. ஆறுன உடனே புர்பன் மாத்திரையை நல்லா இடித்து போட்டு அதில் கொட்டி கலக்கிருங்க. கலக்கி வாயில் ஊற்றி விடுங்க, வெள்ளை கழிச்சல் மாறிடும். ஏன்னா இப்போ தயிர் நெல் நான் போட சொல்லுவேன். தயிர் நெல் உணவே தான் மருந்து. தயிர் நெல் போட்டோம்னா இந்த பனிக்கு வந்து மேற்கொண்டு தலைகணம் வந்துடுதுயா, தழும்பு பிடிச்சிக்கிறது சாவலுக்கு. அதனால் அதுக்கு இன்னொரு ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியா இருக்குது. அதனால் க கருஞ்சீரகம் அரை டீஸ்பூனு, அமாசின் டூ ஃபிஃப்டி ஒரு மாத்திரை, புருஃபன்னு ஒரு மாத்திரை. புருஃபன் ரோஸ் கலரில் இருக்கும், குறுக்கு வலிக்கு போடுறது. அமாசின் டூ ஃபிஃப்டி உடம்பு வலிக்கு போடுறது. இது ரெண்டுமே நம்ம கிளினிக்கில் கிடைக்குமையா. கரிஞ்சீரகம் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு இந்த மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் இல்லைனா ஒரு டீஸ்பூனை போடுங்க. வயசு பாடி சேவை ஒரு மூணு வயசு நாலு வயசு சேவைன்னா ஒரு டீஸ்பூன் போடுங்க. இளஞ்சேவைன்னா ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா டிகாசன் இறங்கிடும். இறங்கினோடனே அந்த அமாசின் டூ ஆறின உடனே அமாசின் டூ ஃபிஃப்டி டீப்பை உருட்டிங்கன்னா உள்ளே மருந்து இருக்கும், அதை கொட்டிடுங்க. புருஃபனை நல்லா நுணுக்கி அதில் போட்டு கலக்கிடுங்க. கலக்கி வாயில் ஊற்றி விடுங்க. வெள்ளை கழிச்சா ரெண்டு மணி நேரத்தில் மாறிடுங்கய்யா. நன்றி.
பாய், எங்கள் கோழி தண்ணியாக கழியுது, அதுக்கு ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லுங்க.
தண்ணியாக கழியுதுன்னா இதே செய்யலாமுங்க. இப்போ தான் ஆரம்பிக்குது. தண்ணி வெள்ளையுமா கழியுதா அப்படிங்கும் போகும்போது நீங்கள் இதை செஞ்சாலே போதும். அரை டீஸ்பூன் கரிஞ்சீரகம், ஒரு அமாசி டூ ஃபிஃப்டி, ஒரு புருஃபன் மாத்திரை. இதை செஞ்சுட்டு எனக்கு ஃபோன் அடிங்க. உடனே டக்குன்னு வெள்ளை கழிச்ச மாறுங்க இறைவன் அருளால். நன்றி. அடுத்து கேளுங்க.
ஐயா, பட்டா எளிதாக கை பழக்குவது எப்படி?
இல்லை நம்ம கையில் ஏன் இருக்குது ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி கடலை மிட்டாய் கொடுத்தா கூடயே வருதுல்ல, அந்த மாதிரி தான் கோழி சேவலம். இப்போ இன்றைக்கி நான் வந்து இந்த நேற்றுலாம் அந்த இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் வந்து மாவை போடும்போது திங்குது, எங்கள் கோழி சேவை திங்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாங்க. எல்லாமே பழக்கம்தான்யா. நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படி தொடர்ச்சியாக பழங்க, உங்கள்ட்ட வந்து இற கேட்கும். அதுதான் நம்ம இனிமையாக வளர்க்கலாம் சாவல் கோழிகளை. நம்ம சொல்கிறத கேட்கும். ஆ நன்றி. அடுத்து கேளுங்க. அடுத்து கேளுங்க. லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், ஒம்பது மாதம் பட்டாயா? ஒம்பது மாதம் பட்டா.
ஐயா, கருவளவிக்கு என்ன ஜோடி போடணும்?
கருவளவிக்கு கருவளவிக்கு கறியை கருவளவியே போடுங்க.
எந்த சா ஜோடி போடணும்?
ஆனால் சரியாக போடுங்க. அது குறுங்கழுத்து, இது குறுங்கழுத்து, அதுவும் உடம்பு. இல்லை டபுள் புட்டு அப்படின்னா டபுள் புட்டு, ஒன்றரை புட்டை டபுள் புட்டுக்கு போட்டக்கூடாது. இல்லை ஒன்றரை புட்டை ஒரு புட்டுக்கு போட்டுறக்கூடாது. இதுவும் டபுள் புட்டு. அது மாதிரி ஒன்று சொன்ன மாதிரி பார்த்து போடுங்க. அதே முள், அதே வால், அப்படியே ரெண்டு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஒரு நெட்டு கழுத்துக்கு சார கழுத்துக்கு குறுங்குட்டையை போட்டுறாதீங்க. பல விஷயங்கள் இப்போ இருக்குங்க அந்த சண்டை விடுறதுல. அதெல்லாம் நம்ம ஏமாந்து போட்டுட்டோம்னா மாட்டிக்கிடுவோம், பார்த்துக்குங்க. கரெக்டாக அளவு போடுங்க. நன்றி.
ஐயா, பட்டா பிடிச்சி அடிக்கிறாங்க.
பட்டா கையடிக்குதா? நல்லா இறைய போட்டிருக்கீங்க, நல்லா மஸ்தில் இருக்குது. கோழிக்கு போடுங்க, அடிக்கிறத நிப்பாட்டிக்கிறேன். நான்லாம் அந்த மாதிரி தான் பட்டாவை ஃபுல் தயாரில் வச்சு பொம்பளையாள் காலில் பறந்து முள் குத்திருச்சியா, அது ஒரு காலம்யா. ஆமாம், அதனால் கோழிக்கு போடுங்க, சரியாயிரும். அடிக்கிறத நிப்பாட்டிடும். ஒரே ஒருத்தருக்கு போடுங்க, ஒரு மீதியை மிதித்து விடுங்க, ரெண்டாவது ஒரு மீதியில் கூட்டில் போட்டுருங்க, போதும். மப்பு குறைஞ்சிரும். அந்த வீரியம் மதம் பிடிக்குதுல்ல, அந்த ரத்தம் கெட்ட கெட்ட மதம் பிடிக்குதுல்ல, அப்படி போகும்போது அதை ஆள் அடிக்கத்தான் செய்யும். அதனால் ஒரு பொட்டைக்கு போட்டுருங்க. ஒரு பொட்டைக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு மீதிக்கு போட்டுட்டு ரிங்கில் போட்டுருங்க, அதுக்கப்புறம் வேணாம். நன்றி. ஆ
ஐயா, ஒரு எட்டு இது கூவுனதுக்கு அப்புறம் சேவலை எவ்வளோ நேரம் நீச்சல் போடணும் ஐயா?
ஆ
ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் போடலாம் ஐயா.
அதாவது மொத்தமே கால் மணி நேரம் தான். முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் இழுங்க. எடுத்த உடனே தண்ணியில் தூக்கி வச்சுருவாங்க, சாக்கு அடித்த மாதிரி இருக்கும் அதுக்கு. அதனால் அந்த பனிக்காலத்தில் என்ன பண்ணுங்க, முதல்ல தண்ணி நனைங்க. தண்ணி நனைச்சிட்டு மூஞ்சி கிஞ்சிலாம் தண்ணி நனைச்சிட்டு அப்புறம் தண்ணியில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இழுங்க. அஞ்சு நிமிஷம் இழுத்து முடிஞ்சிட்டு சாவலை வெளியே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு தொடப்பை போடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஏழு நிமிஷம் தொடப்பை போடுங்க. இது இருக்க கையில் ஒரு பத்து, இந்த கையில் ஒரு பத்து, கூமரில் மே கூமர் ஏற்றி விடுங்க பத்து.
கீ பஞ்சா மூணு பஞ்சு விரலையும் இப்படி மேலே ஏற்றி விடுங்க, சொடக்கு போடுங்க, கழுது சொடக்கு போடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் தேப்பை போட்டுட்டு ஏழு நிமிஷம் தேப்பை போட்டுட்டு அதுக்காங்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீச்சலை போடுங்க. சேவை அப்படி மினு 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 மினுன்னு வந்துடும். பாய் ஒரே நிமிஷமாக இருபது நிமிஷம் போட்டேன் பாய், ஒரே நிமிஷம் ஒரே முன்னாடியாக அரை மணி நேரம் போட்டேன் பாய். நம்ம ஒன்றும் அளவு போட்டிக்கு வளர்க்கல, அளவு போட்டிக்கு ஆண் அளவு போட்டுக்கலாம் வளர்க்கல. பா நாலு தண்ணிக்கு நிற்கணும், அதுக்காண்டி தான் நம்ம சேவை வளர்க்குறோம். அதனால் நான் சொல்கிற மாதிரி எதையுமே மெல்ல மெல்ல பாயும் தண்ணி கல்லுங்குளிட்டு பாயும். ஒரே மூச்சாக வந்து இருபது நிமிஷம் கால் மணி நேரம்லாம் போடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுட்டு இல்லைன்னா பத்து நிமிஷம் போட்டுட்டு கூட அப்புறம் அஞ்சு நிமிஷம் நீச்சலை போடுங்க, எப்படியோ மாற்றிக்கோங்க. ஆமாம், மெல்ல மெல்ல அப்படிங்கும் போது தொட ரொம்ப இறுக்கமாயிருமியா, அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. நன்றி. அடுத்து கேளுங்க. அடுத்து கேளுங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, அதில் இறக்கி விடுடாங்குது, அந்த பட்டாவில் விடு அப்படிங்குது. அது உயரம் பதினஞ்சு முக்கா பதினாறு ஒட்டி வரும், இது பதினஞ்சரை தான் கட்டை சைஸு. அது பறந்துச்சுன்னா அது மூஞ்சிக்கு தான் பறக்கும், அப்புறம் கண்ணுக்கு அப்படியா போயிரும்ல. ஆமாம், அதனால் சரி சேவலாக இருந்தால் விடுவான். இந்த அந்த பையில சொன்னேன் நான், அந்த சூர்யா பையன் கொண்டு வரேன் இங்கே முந்த நாள் சாயங்காலம் நாலு மணிக்கு, இன்னும் வரலை. வந்தான்னா சண்டை வீடியோவே போட்டு விட்ருவான். நன்றி. அடுத்து கேளுங்க, கேள்வி கேட்குறவங்க கேளுங்க. அரை மணி நேரம் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, கா இருபது நிமிஷம் லைவ் வீடியோ. அதாவது இறபாடு வந்து நம்ம கூப்பிட்டு அப்படின்னா ஓடியாந்து திங்கணும், அந்த மாதிரி பழக்குங்க சாவ கோழியில். அந்த மாதிரி பழக்குனீங்களா தான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எதையுமே கைப்பழக்கம் அது மாதிரி கொண்டு வந்துட்டீங்கன்னா சேவை ச கோழி வந்து நீங்கள் சொல்கிறத கேட்கும். களத்துலேயும் உங்களை பார்த்து சண்டை போடுங்கயா. ஒரு கால்கள் எதிரி வாங்கணும்னு உங்களை நீங்கள் அப்படியே மூஞ்சி சுழிச்சிட்டிங்கன்னா அவங்க சுழிச்சதை உங்களை சந்தோஷப்படுத்தி விடுறதுக்காண்டி ரெண்டு வேறு கால் காட்டும் அது. ஆமாம், அந்த மாதிரி அறிவுள்ள ஜீவன் என் சாவை. இதான் கூவுது கேட்டுக்குங்க. உண்மை உண்மை உண்மைங்கிறது அது. ஆ நன்றி. அடுத்த லைனில் வாங்க. இருபது நிமிஷம்.
ஐயா, சே- சேவலுக்கு ரெண்டு கண்ணு இல்லை, வீடு பண்ணலாமா?
ஏ சேவலுக்கு ரெண்டு கண்ணு இல்லாததை வந்து இந்த சொனப்பு கிட்ட கோழி ரெக்க போனோன்னு ஏறி மிதிச்சிருமியா. சாவலை மஸ்டாக்குங்க, சேவலை மஸ்டாக்கி கோழியை கிட்டத்தில் அந்த வால் அப்படி நெஞ்சில் படுற மாதிரி கொண்டு போனீங்கன்னா டபக்குன்னு ஏறிடும். அப்படியே ஆட்டிக்கிட்டே போகணும், டக்குன்னு ஏறி மிதிச்சிடும். அதிலலாம் ஸ்பெஷலிஸ்ட்டு நம்ம முனியாண்டி தான். ரொம்ப சிறப்பாக மிதிக்க வைப்பாப்புல. கண்ணு தெரியாத பொட்டைக்கு முட்டையை எடுத்துருவாப்புல, கண்ணு தெரியாத சேவலை மிதி வாங்க வச்சு முட்டையை எடுத்துருவாப்புல. அந்தளவுக்கு திறமைசாலி. அந்த மாதிரி ஒரு கணக்கு பண்ணிக்கோங்க. ரெண்டு கண்ணுமே இல்லைனாலும் நம்ம கோழி மிதிக்க வைக்கலாம். நல்லா மஸ்து ஏற்றுங்க. நான் சொன்ன ஐட்டம் நாலு ஐட்டத்தை போடுங்க, அப்படி கோழி கோழி வால் பட்டோன்னே ஏறி மிதிச்சிடும். அந்த தோதுக்கு நீங்கள் இருக்க பிடிச்சிக்கோங்க. நன்றி. சொல்லுங்கள், அடுத்து கேளுங்க.
ஐயா அடிக்கிற பட்டா டப்னி பார்த்தா அடிக்கிறது குறையுமா?
அடிக்கிற பட்டா அப்படின்னு நீங்கள் டப்புனு பார்த்துட்டு தானே சொல்கிறீங்க. ரெண்டாவது டப்புனு பார்த்தா அடிக்கிறது குறையுமா அப்படின்னா என்ன? எனக்கு ஒன்றுமே புரியலை. அடிக்கிற பட்டா அடிச்சே தாங்க கீழே போடும். ஆமாங்க, அடிக்கிற பட்டா அது அந்த கால்லாம் குறையாது. என்ன யாராவது காலு கீழே மே அடிச்சுட்டாங்க, கல்லை கொண்டு எரிஞ்சிட்டாங்க, கம்பை வச்சு அடிச்சுட்டாங்க, மேலேருந்து பறந்து கீழே விழுந்துருச்சு, நரம்பு சுண்டி இழுத்துக்கிருச்சு அப்படின்னா பறக்காதியா? நல்ல சேவலுமே பறக்காது. ஆமாம், அதுக்கு நீச்சல் கீச்சை போடுங்க, பிடிப்பு மாத்திரை இருந்தால் வாங்கி போடுங்க, இல்லை நிம விட்டு ஊசியை போடுங்க. நிம விட்டு ஊசி போட்டிங்கன்னா கால் பிடி பிடிப்புலாம் விட்டுருமியா, நல்லா பறக்க ஆரம்பிச்சிடும். நன்றி. இதை செய்யுங்க. அடுத்து கேளுங்க. லைவ் வீடியோ.
ஐயா சேவை டப்னிலாம் ஒரு பற பறக்குதுங்க, ஆனால் களத்துக்கு போனால் வேற மாதிரி பறக்குதுங்க.
ஆ
அது என்ன காரணம்?
ஆ டப்பு டப்புனில இரவாடு இல்லாமல் தாம்பரவையாக பறக்குது, இயற்கையாகவே இருக்குது. தயாரில் வந்து நீங்கள் இருபத்தோரு நாள் தயாரில் ஏதாவது ஒன்று பண்ணி விட்றீங்கல்ல, இதைத்தானே காணொலி காணொலி சொல்கிறேன். அந்த மாதிரி செய்யாதீங்க. கரெக்டாக லெவலாக கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்கணும். சேவை நீங்கள் தயார் ஜாக்கி அப்படின்னா இந்த வாரம் நம்ம தயார் கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்த வாரம் சேவை வேறு லெவலில் நிற்கும். ஒரே வாரத்தில் அங்கிட்டு ஒரு வாரத்தில் வேறு லெவலில் நிற்கும், அங்கிட்டு மூணாவது வாரம் சண்டை கொண்டு போகும்போது அது வேறு லெவலில் நிற்கும். அதை என்ன பண்ணுவாங்க, பதினெட்டு நாள் சேக்காவில் எல்லாத்தையுமே அது தெரியாத அளவுக்கு ஆக்கிடுவாங்க. அதுதான் சேக்கா. பதினெட்டு நாளில் சேக்கா கொடுக்குறோம், மூணு நாள் பிரிபேடாக விட்டுறணும். அப்புறம் பாருங்கள் பம்பரமாக விளையாடும். நீங்கள் கடைசி வரையும் லோடு பண்ணிக்கிட்டு சேவலை போட்டு நிமிஷம் அப்படி ஆளாளுக்கு தயார் தீனியை கொடுத்துக்கிட்டு இருந்தால் அப்புறம் பறக்காது, லோடு ஆயிரும் சேவை. எப்படி பறக்கும்? அந்த மாதிரி செய்யுங்க, லிமிட்டாக செஞ்சுட்டு வாங்க. நன்றி.
ஐயா இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு சேவலை எப்படி ரெடி பண்ணுறது?
இப்போ உள்ள கிளைமேட்டு பனி கிளைமேட்டு. இந்த அடுத்து தை முடிஞ்சுன்னா பங்குனி, பங்குனியில் பல்லா காட்டும் வெயில். இதுக்கு தகுந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இறைய போடுங்க. கம்பு கம்மியாகவும் கேவரு ஜாஸ்தியாகவும் சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டு கிலோ கேவரு ஒரு கிலோ கம்பு திரிங்க. ஒரு முட்டை ரெண்டு முட்டையை ஊற்றி டைட்டாக பிணைஞ்சு ஒரு முப்பது உருண்டையை போட்டு விடுங்க. இப்போ நான் சொன்ன நாலு ஐட்டத்தை போட்டு விடுங்க. கருப்பு உளுந்து, சம்மங்கி, எள்ளு, உருண்டை போட்டு கடலை பத்து ரூபாய்க்கு வறு கடலை. இதே ஜாஸ்தியாக வரும்னா அரை அரை கிலோ இருபது ரூபாய்க்கு வறு கடலை. இதை போட்டு தேத்திட்டு வாங்க. மூணு தரக்க சாரப்பருப்பு போடணுங்கய்யா. மூணு தரக்க சாரப்பருப்பு நீச்சல் போடும்போது நீச்சல் போடும்போது வெள்ளைக்கரு முட்டையில் ஊற்றி சாரப்பருப்பு பதினஞ்சு பருப்பை போட்டு வாயில் ஊற்றி விட்டு நீச்சலை போடுங்க. மேடை பள்ளமாக்கிடும், பல்ல பள்ளத்தை மேடாக்கிடும். கூட்டில் நின்றுச்சுன்னா கூட்டை போட்டு பரண்டும். அந்தளவுக்கு கால் டெம்பர் கொடுத்துருமையா. சாரப்பருப்பு அதுக்காண்டி ஜாஸ்தியாக போட்டு அசர் கிசர்லாம் காட்டுட்டு நூற்றம்பது பருப்பு, பாதாம் பாதாம் பருப்பு நூறு நூறுரூவா தான். சாரப்பருப்பு நூறு முந்நூறுரூவா, முந்நூற்றி முப்பது ரூபா ஆயிடுச்சான் இப்போ. ஐம்பது பருப்பை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு மூணு பருக்கை போட்டால் போதும். அப்புறம் கேட்டுக்குங்க, களத்தில் பம்பரமாக விளையாடும். நன்றி.
ஐயா அது கோச்சை இருந்து இப்போ தான் தெளிஞ்சு வந்துருக்கு.
ஆ
அது திருமணி சண்டை போடும்போது கோச்சை ஆயிருமா ஐயா? அது பயமா இருக்கு. அதை பற்றி தான் சொல்லுங்க.
கோச்சை ஆகிறதா உண்மையான ஜாதி சேவை. ஜாதி சேவைன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது கோச்சை ஆகணும். கோச்சை ஆகாதது நாட்டு சேவை தான். கோச்சையாகி தெளிஞ்சு வந்துச்சுன்னா அடிச்சு கீழே போட்டுருமியா. அதெல்லாம் எந்த சகட்டும் பட வேணால், நம்பிக்கையாக இருங்க. நன்றி. அடுத்து கேளுங்க, அடுத்து கேளுங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, இருபது நிமிஷம் வீடியோ.
ஐயா தீனி செமிக்கவே மாட்டேங்கிறாங்க ஐயா.
ஆ ஆ ஒரு வெத்தலை ரெண்டு மிளகு வாயில் போட்டு மெல்லுங்க.
தீனி செமிக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஒரு வெத்தலை ரெண்டு மிளகு இல்லை மூணு மிளகு உங்கள் வாயிலே போட்டு மென்று வாயில் போட்டு விடுங்க. செமிக்கிற தன்மை ரெண்டுமே வெத்தலைக்கு இருக்குது, மிளகுக்கு இருக்குயா. அடிச்சு வெளியே வந்துருமியா. ஆமாம், இந்த செமிக்கலைங்கிறதுக்காண்டி இந்த டானிக் கீனிக்கெல்லாம் மாத்திரை இதெல்லாம் போட்டுறாங்க.
இயற்கை உணவே மருந்து. இந்த மாதிரி உணவு சமாச்சாரத்தில் நீங்கள் செமிக்க வைக்கலாம். புரியுதுங்களா? நன்றி. அடுத்து கேளுங்க.
ஐயா இன்னும் பட்டா கூவவே இல்லை. ஆனால் மேற்சோலையில் பட்டா அடிக்க போதுங்கய்யா.
பட்டெண்ணெய் கூவே இல்லை. மேய்ச்சாவலை பார்த்தா அடிக்க போதா? போயிட்டு அப்புறமேட்டுக்கு வாங்க. மேய்ச்சாவலை பார்த்தா அடிக்க போதா அப்படின்னா நல்ல வீரியமான தகப்பனுக்கு ஆயிருக்கியா இந்த பட்டா. ஆமாம், இன்னும் கூவவே இல்லை, மேய்ச்சாவலை அடிக்க போகுது அப்படிங்கும்போது பட்டாலாம் அப்படியே க பவுன் சாவை அது கண்ணு கருத்துமாக கவனிங்க. அது ஒரு கணக்கு வரும்போது கூவிருமியா. எட்டரை மாதத்தில் கூவிரும். ஒரு எட்டரை மாதம் தாண்டி ஒரு வருஷம் ஆயிடுச்சுனாலுமே டக்குன்னு கூவிரும். அதுக்கு ஒரு மூடு வரணும். வந்துச்சுன்னா கூவிச்சுன்னா நீங்கள் அது பந்தயத்தில் பாருங்கள், அடிச்சு கீழே போட்டுரும். அந்த அளவுக்கு சேவை பறக்கிற தன்மை உண்டாகுது. சொல்லுங்கள். நன்றி. அடுத்து சொல்லுங்கள்.
ஐயா கோழி கூவுதுங்கய்யா.
ம்
அது எங்கள் வீட்டில் ஐயா அது என்ன காரணங்கய்யா கோழி கூவுறீங்க?
யா கோழி கூறுறது வீட்டுக்கு தெரியாமல் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு தெரிஞ்சு அப்படின்னா வச்சுருக்க விட மாட்டாங்க. காரணம் என்ன, சகுனம் பார்ப்பாங்க. என்ன கோழி பொட்டை கூறுதா? அப்பாக்கே தெரிஞ்சாலுமே அப்பா தங்கட விடுவார். என்ன கோழி கூவுது? ஏன்னா அந்த மாதிரி கடிச்சட்டா ஆம்பளையெல்லாம் இருக்காங்க ஐயா. வீட்டிலலாம் வந்து கோழி கூக்கக்கூடாது அப்படிங்கிற கணக்கெல்லாம் இருப்பாங்க. தெரியாமல் வச்சுக்கோங்க. அப்படி வேணாட்டினா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. ரைட், ஓகே, நன்றி. அடுத்து சொல்லுங்க. கூவுற கோழியில் பிறக்கிற பட்டாக்கள் பூரா நல்லா ஹெவி பந்தயமாக இருக்கும்யா. அதே சொல்லிடுறேன். நன்றி. கேளுங்க, அடுத்து லைவாக கேளுங்க. அதாவது
இருபது நாள் கோழி குஞ்சு சண்டை போடுது, என்ன பண்ணுறது?
இருபது நாள் கோழி குஞ்சு சண்டை போடுதா? பரவாயில்லையா, கொடுத்து வச்சா அதுக்கு கவனமாக பராமரிங்க. ஃபஸ்ட்டு நடக்கலை பருப்பை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி சட்னி மாதிரி வைங்க. ரெண்டாவது கைமா கறி போடுங்க. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி மாவாக வைங்க. ஊன் ஊனுக்கு ஊன் தான் சேர்க்கணும். அந்த குஞ்சுகள்லாம் போட்டிங்கன்னா ஒரே வாரத்தில் அப்படி பந்து பந்து ஆயிரும். பதினஞ்சு நாள் குஞ்சு ஒரு மாதம் குஞ்சு ஆயிரும். வாழ்றக்க வந்துருமியா பதினஞ்சு நாள்லையா. இந்த நடக்கலை பருப்பை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி மாவாக வைங்க. கறியை கைமா கறியை நல்லா போடுங்க. தாய்கிட்ட வைங்க, தாய் எடுத்து கொடுத்துரும். எதுக்கு இந்த பாம்பு பல்லி பூரா கரப்பத்தாம்பூச்சி இதெல்லாம் ஓடி போய் அடிக்குது? அது அதில் வந்து அது கொழுப்பு சத்து அதுக்கு சேர்த்துக்கிறோம். அதனால தான் ஓடி நீங்கள் கறியாகவே வாங்கி போடுங்க. ஆட்டுக்கறி வாங்கி போட முடியாதுங்க. பீஃப் கீஃப் இருந்தால் வாங்கி போடுங்க. மீன் கழிவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கூடையில் விற்றுட்டு வருவாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று ஆஞ்சி கொடுப்பாங்க. அப்போ பாருங்கள், சுற்றி கோழி சாவு இருந்துச்சுன்னா அவங்கள சுற்றி தான் நிற்கும். காரணம் என்ன, அது செவலு கிவுலு எல்லாம் போட போட தின்றோம், குடல் கிடல். அது இந்த முடிக்கு வந்து என்ன சத்து நீர் சத்து வேணும். மீனெண்ணெய் மாத்திரை போடாதீங்க. மீனெண்ணெய் மாத்திரை போட்டிங்கன்னா வந்து வந்து சுருண்டு சுருண்டு கீழே விழுந்துடும். அதனால் மீன் கழிவை நாங்கள் சுடுதண்ணியில் போட்டு அவிச்சு வைப்போம். அந்த மாதிரி கழிவுலாம் போடுங்க குஞ்சுகளுக்கு. ரொம்ப டாப் டாக்கராக வரும். போங்க, ஜெய்ஜாண்டிக்காக வரும். அவ்வளோதான் சொல்ல முடியும். நன்றி. அடுத்து கேளுங்க கேள்வி. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது போடுற டைம் அப்படிங்கிறத நாங்கள் குறிப்பிட முடியாது. காரணம் என்ன, அந்த டயத்தில் ஏதாவது ஒரு விசேஷமோ ஒரு கேதமோ ஏதோ ஒன்று நடக்குதுயா. அதனால் வந்து டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கோம். போடுற அளவுக்கு போடுறோம். பார்க்குறவங்க பார்த்து கேளுங்க, கேள்வி பதில் கேளுங்க. இது கமெண்டில் உள்ள கேள்வி பதில் சொல்லு கேளுப்பா.
ஒம்பது மாதம் பட்டா யாருமே ஒம்பது மாதம் பட்டான்னா ஒத்துக்கிற மாட்டாங்க. காரணம் என்னன்னா கொஞ்சம் முள்ளுலாம் வெளியே தள்ளி இருக்குது. வர்க்கம் அந்த மாதிரி வர்க்கம், நல்லா பெருவெட்டான வர்க்கம் அந்த சேவை, அந்த மாதிரி வர்க்கம். வயசு ஒன்றரை வயசுல நான் அப்படியே தாராசிங் மாதிரி ஆகிடும் சேவை. ஆ அங்கே பாருங்க, அந்த அந்த சேவலை பார்த்துக்கிட்டு அந்த பட்டா பார்த்துட்டு அதுக்கு ஒம்பது மாதம் தான் ஆகுது. ரெண்டு விட்டா ஆனால் அது உயரம் விட முடியாது. ஏன்னா கண்ணுக்கு பறந்துருங்கய்யா. கட்டையை ஒரு சேவலை விட்டோம்னா கண்ணுக்கு பறந்துடும். அதுக்கு தான் சரி சேவலை விடுங்கன்னு நானே சொல்லிட்டு நானே விட முடியாதுல்ல. இல்லாட்டினா ஒரு லைவ் வீடியோ ஒரு ரெண்டு தண்ணிக்கு பார்த்து வீடியோவை நாங்கள் போட்டு விட்ருவோம். நன்றி நன்றி. அடுத்து கே கேளுங்க, லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, கேளுங்க.
ஐயா சேவை முட்டியில் ஏதோ வீக்கமாக வருதுங்க, அதுக்கு ஏதாவது மருந்து சொல்லுங்க.
சேவை முட்டியில் வீங்குது அப்படின்னா மே நல்லியில் வீங்குதா? அந்த கீ காலில் மூணு விரலுக்கு நடுவில் வீங்குதா, மே நல்லியில் வீங்குதா? அதை சொல்லலை நீங்கள். கற்ப புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சை கற்பூரம், இது மூணையும் ஒரு பாட்டிலில் போட்டு குலுக்குங்க. நல்லா தேங்காய் எண்ணெய் மாதிரி வந்துடும். தொட்டு அதில் தேய்ச்சி விடுங்க. வெத்துதா இல்லையான்னு கேட்டுக்கோங்க. கண்ணை வீங்குதா, அந்த கண்ணை வீக்கத்துக்கு நீங்கள் வச்சு விடுங்க, உடனே சரியாயிருங்கய்யா. ஆமாம், ஏன்னா மருந்து இல்லாமல் இருந்தேன், இந்த இதெல்லாம் வச்சு விட்டு பார்த்தேன் நல்லா ஆகிப்போச்சு. தடுமம் பிடிக்கிற சேவலுக்கு, மூக்கு ஒழுகுற சேவலுக்கு அந்த புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சை கற்பூரம் அதை தொட்டு தலையில் அப்படி தேய்ச்சி விடுங்க அந்த இடத்துல. மறுநாள் ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும் சேவை, மூஞ்சி செவந்துருமியா. நன்றி. அடுத்து கேளுப்பா.
ஒன் வீக் சிக்ஸில் வந்து கண்ணில் தண்ணியாக வருதுங்க.
அதாவது கண்ணில் தண்ணி வர்றது வந்து சூடு. ஒரு நீச்சலை போடுங்க, பனிக்காலம்னு பார்க்காதீங்க. ஒரு அடுத்து வெயில் காலம் வரப்போகுது, ஒரு நீச்சலை போடுங்க தம்பி. அந்த சூட்டை குறைங்க, நல்லா வலுவாக அரை கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் சூட்டில் கண்ணு பொங்க தான் செய்யும். நாளையும் பார்க்கணும், பேய்க்கும் பார்க்கணும், நோய்க்கும் பார்க்கணும் மாதிரி சூட்டையும் நம்ம அமர்த்தணும். உடம்புக்கு த ரெடியும் பண்ணணும், அந்த சூட்டையும் நம்ம குறைக்கணும், களத்தில் பறக்கவும் விடணும். அப்படிங்கும்போது ரொம்ப கண்ணு கருத்துமாக செய்யணும். அதனால் ஒரு நீச்சல் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட போடுங்க. இல்லை நெஞ்சு கிஞ்செல்லாம் தண்ணி நினச்சி விட்டு கூமரம் நல்லா தண்ணி நினைங்க. அந்த சூடுனால தான் உங்கள் கண்ணு பொங்குறது. கோழி மிதிக்காமல் தானே இருக்குது, கண்டிப்பாக கண்ணு பொங்கும். ஊதி விட்டு ஒரு நீச்சலை போடுங்க. நன்றி. அது சொல்லுங்கள்.
நேரு சண்டை சைடு சண்டை அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் நேரு சண்டை அப்படிங்கும்போது அந்த காலத்துலலாம் அன்னமாக தான் ரெண்டு நிற்கும். அன்னமாக நின்று தான் சண்டை போடுங்க. ஒன்றுக்கு ஒன்று தலையை கீழே ஓட்டவே ஓட்டாது. இப்போ அப்படியே போட்டால் அரைப்படி அரிசியை போட்டால் மாவாக்கி கொடுத்துருங்க. அந்த மாதிரி சுற்றுதுங்க, போர்த்தந்திரமாக ஆகி போச்சு. நேர் சண்டை வந்து அந்த காலத்தில் உள்ளதுங்கய்யா. அடி எதிரிட்ட வாப்பனட்ட வாங்கி திருப்பி அடிக்குங்கய்யா. அதான் என் நேர் சண்டை. ஆமாம், நீ அடி நான் வாங்குறேன், இப்போ நான் அடிக்கிறேன் நீ வாங்கு அப்படின்னு ரெண்டும் தோடாயத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். இப்போ அப்படி கிடையாது. போர் பண்ணி தாடியாக அடிக்கணும்னு அடிக்குது. அவர் என்ன செய்யுது? முள்ளுக்கு சண்டை போடுது அப்படின்னா ஒன்றே ஆறு வயசில் முள்ளுக்கு சண்டை கிளப்பிருமியா. அதுக்கு முள்ளு கொலையாக இருந்தால் கண்ணுக்கு அப்புறம் போயிருப்பா. ஆமாம், நேரு சண்டை போர் சண்டை அப்படிங்கும்போது இப்போ போர் தான் எல்லா இடத்துலையும் தப்பிக்கிறதுக்கு வழி இருந்தால் தான் இந்த காலத்தில் உள்ள சேவலில் தப்பிக்க முடியும். நேராலாம் போனோம்னா துத்துன்னு அடித்து கால் மாட்டில் போட்டுறாங்க, காலு கீழே போட்டுறாங்க. அதனால் போர் தந்திரம் நிறைஞ்ச சேவலை பார்த்து வாங்கி விடுங்க. நேர் சண்டைலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தஞ்சி இந்த மாதிரி தான் அன்னமாக நிற்குங்கய்யா. சேவை ஒவ்வொன்றும் ஆறு கிலோ ஆறரை கிலோ இருக்குங்கய்யா. பயில்வாங்க மாதிரி இருக்கும். கண்ணோட பார்த்துருக்கேன், சத்தியமாக சொல்கிறேன். இந்த மாதிரி நின்று இதை அடிக்க அதை அடிக்க அதை அடிக்க இதை அடிக்க முன்னாம் தண்ணி ரெண்டாம் தண்ணி மூணாம் நாலாம் தண்ணி தோடாயம் தெரிஞ்சு போயிடும். இப்படி அடி பிடிக்காத சார் விளையிறமியா, இல்லை மனசு பிடிப்பானது கீழே உட்காந்து கவலை கீழே கொண்டிடும், பந்தயம் கொடுத்துரும். இந்த மாதிரி தான் நம்ம சண்டை. இப்போ அப்படி கிடையாது. அஞ்சு நிமிஷம் பந்தயம், ஏழு நிமிஷம் பந்தயம், பதினஞ்சு நிமிஷம் பந்தயம், ஒரு தண்ணியில் முடிச்சிட்டேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி காலங்கள்லாம் மாறிட்டே வருது. ஆமாம், அதனால் போர் தந்திரம் தான் இப்போ இருக்குது, பார்த்துக்குங்க. இதுதான் நேர் சண்டைக்கும் போர் சண்டைக்கும் உள்ள வித்தியாசம். நன்றி. சொல்லுங்கள், அடுத்து கேளுங்க.
ஐயா கூட ஒரு பத்து நிமிஷம் லைவ் போடுங்க ப்ளீஸ், எனக்காண்டி.
கூட ஒரு பத்து நிமிஷம்னா செல்லு எடுக்கணும் இல்லையா? இருபது நிமிஷத்துக்கே தரியணத்தம் போடுது. இதில் கூட பத்து நிமிஷம் அரை மணி நேரம்னா கேமரா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாப்பா. அந்த கேமரானா ஒரு மணி நேரம் லைவாக உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். அதை பற்றி ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போ செல்லில் எடுக்கிறனால அந்த இருபது நிமிஷம் தான் தம்பி கணக்கு. தயவுசெய்து கோச்சிக்கிறாங்க. ஆமாம், நன்றி. அடுத்து கேளுங்க. கூட பத்து நிமிஷம், இது இருபத்தி ஒரு நிமிஷம் ஆச்சுனாலே அப்படி ஸ்டக்காகி நிற்கிது, ஏற மாட்டேங்குது. இதில் எப்படி கூட பத்து நிமிஷம் சேர்த்து போடுறது? நான் பதினஞ்சு நிமிஷம் போதுங்கிறேன். அவன் கேமராமேன் மணி தான் சரி இருபது நிமிஷம் போடுவோம் அப்படிங்கிற கணக்கில் போடுறாப்புல. எவ்வளோ நேரம் ஆயிருக்குப்பா?
பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு.
ஆ, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. கேள்வி பதில் கேளுங்க தயவுசெய்து. அதாவது காரணம் என்னென்னா, நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். எது கேள்வி வேணாலும் நீங்கள் கேட்கலாம். ஆமாம், ஏன்னா திடீர் திடீர்னு இப்போ உள்ளவங்க வந்து மெமரியில் ஏற்றிக்கிற மாட்டேங்கிறாங்க. அப்போல்லாம் ஒன்று பாய் சொல்லிட்டாருன்னா அப்படியே மெமரியில் ஏற்றி வச்சுக்கிருவோம். இது இது சொன்னாருன்னு அவரை மாதிரியே நடித்து காட்டி சொல்லுவோம். இப்போ எங்கே நான் டெய்லி சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அடுத்து அடுத்து ஃபோனில் கேட்குது. நான் சொன்னதப்புறம் வீடியோவில் பாருங்க, ஏன்னா பார்த்தோம்யா அது மறந்து போச்சு, அதனால் இப்போ சொல்லுங்க அப்படின்னு ஃபோனில் கேட்குது. சரி ரைட்டு சொல்லுவோம், அதனால் ஒன்றும் கிடையாது. நன்றி. சொல்லுங்கள்.
ஐயா கதர் பொட்டைக்கு கதர் சேவை போட்டால் சிக்ஸ் எப்படிங்க வரும்?
ஆ, கதர் பொட்டைக்கு ஆ சூப்பராக இருக்கும் ஐயா.
கதர் சேவை போட்டால் அது பிள்ளை ஏறும்.
பொதுவாக கதரில் கிடைக்காதுயா கருப்பு சேவை எங்கேயா? அதாவது டை கருப்பு சேவை அப்படின்னா பொண்ணு வண்டி கலரில் மினுக்கும்யா. ஆமாம், அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நீங்கள் போட்டு எடுத்து வச்சுக்க. இந்த அந்த ஒரு பொட்டை இங்கே பாருங்கள், பாண்டிய பொட்டை பணானத்தான் அப்படி மினுக்குது, டை மினு மினுக்குது, நடக்க மாட்டேங்குது. காரணம் என்ன? இந்த அந்த ஒரு தயார் அது இதுன்னு போட்டு இந்த பயிறு கீரெல்லாம் போட்டு கையை காலை பிடிச்சி இழுத்து பிள்ளைகளை பாதிக்குதுல்ல. ஆமாம், அதுக்கு தான் பண்ணிமா விட்டு ஊசி அடிக்க சொல்லியிருக்கேன்யா. கோழி தரமான கோழி, அப்படி பொண்ணுண்டு கலரில் மினுக்குது கோழி. பழைய காலத்து கோழியை பார்த்த மாதிரி இருக்குது. வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டாப்புல அவ்வளோ அழகாக இருக்குது கோழி. அந்த மாதிரி கருப்பு கிடைக்கிறது, கருப்பு ரெண்டுமே கருப்புன்னா போட்டு எடுங்க. உங்களை நீங்கள் கொடுத்து வச்சாது போங்க. நன்றி.
ஐயா தயார் சண்டை ரெடிமேட் சண்டை ஏதாவது டிஃப்ரெண்ட் தாங்க
இருக்குப்பா. ரெடிமேடு சண்டைன்னா மேயிற சேவலை எடுத்துகிட்டு வந்து வித்தியாசம் அப்படின்னா மேயிற சேவலை எடுத்துகிட்டு வந்து விடுறது தான் விடுஞ்சண்டை.
இல்லைங்க. அதுக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம்?
தயார் அப்படிங்கிற இருபத்தோரு நாள் தயார் கழித்து விடுறது தான் களம் பார்க்குறது தான் களஞ்சண்டை. இப்போ விடுஞ்சண்டையிலையும் தயார் பண்ணி தானே வர்றாங்க. யார் சும்மா மேயிற சேவலை பிடிச்சி விட்றாங்க? இப்போ மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற சேவலை அப்படியே பிடிச்சி விடுவோமா அப்படின்னு கேட்டு பந்தயத்தில் விடுவாங்க. அதில் வின்னிங்கு தோல்வி தெரிஞ்சு போயிடும். இப்போ விடுஞ்சண்டைக்கே ரெடி பண்ணிட்டு தானே வர்றாங்க. ஆமாம், இந்த மாதிரி செய்கிறது விடுஞ்சண்டையா. சும்மா நிற்கிற சேவலை பிடிச்சி விடுறது விடுஞ்சண்டை. இருபத்தோரு நாள் தயார் கழிச்சு விடுறது களஞ்சண்டையா. நன்றி. கத்தாத, உன்னைய பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஒன்றரை வயசு சேவலுக்கு எவ்வளோ நேரம் தண்ணி போடணுங்க?
ஆ ஒன்றரை வயசு சேவை அப்படிங்கும் போது காலையில் ஒரு தடவை தண்ணி போடுங்க, சாயங்காலம் ஈவினிங் தண்ணி நினைங்க. அந்த ரெண்டு நேரம் நீங்கள் தண்ணி அடிக்கிறதுலேயே சேவை அதை பக்காவாக வர்றதை நீங்களே பார்க்கலாம் ஐயா. அந்த உடம்புக்கு அந்த குளிர்ச்சி பற்ற கண்ணு பொங்குதெல்லாம் கேட்குறாங்க, அந்த மாதிரிலாம் பொங்காதியா. கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம காலைல எழுந்திரிச்ச உடனே தண்ணி நினச்சி வெளியே விட்டுருங்க. சாயங்காலம் வந்து கூட்டில் அடைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி நினச்சிருங்களேன், குளு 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 குளுன்னு இருக்கும். அந்த வர போகிறது வெயில் காலம். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் சேவை சூடு பற்றாமல் அந்த உடம்புல சூடு ஏறாமல் இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி செய்யுங்க. காலையும் சாயங்காலமே தண்ணி நினச்சி விடுங்க. என்ன ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆகிடுங்க, அவ்வளோதான் தண்ணி அணைங்க. அடுத்து லைவாக ஓடிக்கிட்டு இருக்கு, கேளுங்க, கேள்வி பதிலுக்கு கேளுங்க.
ஐயா, சேவலுக்கு நான் பீஃப் எல்லாம் போடுறேன், ஆனால் உடம்பு ஏற மாட்டேங்குது.
சேவலுக்கு பீஃபு போடுறீங்க அப்படின்னா உடம்பு ஏற மாட்டேங்குது அப்படின்னா பீஃபு சூடு. இப்போ பனிக்காலம்தான். ஒரு சில சேவல்களுக்கு உள்ளா உடம்பு அதனால் ஏறாது. ஒரு சில சேவலுக்கு நல்லா போடுற அளவுக்கு அது இற போடுற அளவுக்கு அதோடைய இட கணத்தை காட்டும். ஆமாம், ஒவ்வொரு சேவலை பொறுத்து இருக்குப்பியா. ஒருத்தன் இந்த பாம்பு குடல்காரன் இருப்பான், பார்த்துனா எவ்வளோ சாப்பிட்டாலும் வவரே தெரியாதுயா. ஆ ஆமாம், கொஞ்சம் கான் தின்னாலும் போதும்னு நினச்சிடுவாங்க, ஆள் குண்டாக இருப்பாங்க, அந்த எவ்வளோ தான் சாப்பிடுவாங்க. ஒல்லியாக இருப்பான் ஒருத்தன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசி சோறு சாப்பிடுவான், ஆனால் வவுரும் தெரியாது. அந்த மாதிரி தான் என் கோழி சாப்பிடல. எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒருத்தனுக்கு உடம்பு வைக்காது. ஆனால் வலு போனில் ஏறுமியா, அது உறுதியாக கண்டிப்பாக. அப்போ போகிற சாப்பாடுக்கு அந்த வலு வந்து குடல் சிலுப்பி எடுத்துக்கிறோம், அதை எடுத்து போனில் ஏற்றிடும். எலும்பு கால்சியம் வந்து ரொம்ப கூண்ண ஆளாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க பார்க்குறதுக்கு ஒல்லியாக தான் இருப்பாங்க, அடித்தா புருசலி தான். அந்த மாதிரி குண்டா உள்ள ஆளுங்க வந்து சாப்பிட்றது கம்மியாக தான் சாப்பிடும், வலுவாக தான் இருப்பாங்க. ஆமாம், ஆள் பார்க்குறது தொப்பை எப்பயுமே இவன் இப்போ ஒரு கோப்பை சோறு சாப்பிடுவான் போல இருக்கு அப்படின்னா காத்தா அவ்வளோ தான் சாப்பிடுவான். அந்த மாதிரி மனுஷங்க மாதிரி தான் கோழி சாப்பிடலைங்க. எவ்வளோ தான் சா இற வச்சாலும் போனில் வெயிட் இருப்பா, உடம்பு வைக்காது. உடம்பு வைக்கலாம். செவ்வாழை செவ்வாழை வாழைப்பழத்தை வாங்கி ஒரு அரை பழத்தை வெட்டி போட்டு விடுங்க. செவ்வாழை பழம் நல்லா உடம்பு புது புதுன்னு வைக்கும். நீச்ச கீச்சை போட்டு டைட் பண்ணிடுங்க. ஆமாம், நன்றி. சொல்லுங்கள், எவ்வளோ நேரம் ஆச்சு?
இருபத்தி
ஆ, இதோட இந்த லைவ் வீடியோ காணொலியை முடிச்சுக்கிறோம். அசல் சேவல் களம் வரலாறுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.